ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேர தமிழச்சி. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெசிபி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பர் டேஸ்டியான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்பு. சளி, காய்ச்சல், மேல்வலி இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தூக்கி விட்டது மாதிரி இருக்கும் நம்மளை. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்மளோட சின்ன யூடியூப் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவே நம்ம சேனலோட பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனாக ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை முறிக்கும் கொஞ்சம் கம்மியாக தேங்காவை சில்லெடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்க்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, 1.5 ஸ்பூன் இல்லாட்டி 2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரெண்டாவது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டை நல்லா இடித்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டை மிக்சியில் அரைச்சி சேர்க்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இடித்து சேருங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குக்கரில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். இது கூடவே 2 கிராம்பு 2 பட்டை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். 20 சின்ன உள்ளியை 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. கோழி குழம்புக்கு வந்து பெரிய உள்ளியோட சின்ன உள்ளி தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் சின்ன உள்ளி சேர்த்துக்கோங்க. இடித்து வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகட்டும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியை சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இல்லாட்டி கடையில் நாட்டுக்கோழி மசாலா கூட கிடைக்கும், அது கூட வாங்கி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஃபுல்லாகவே மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சால்ட்டு, நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் மிளகு அதிகமாக சேர்த்துருக்கனால சில்லி பவுடர் கம்மியாக தான் சேர்க்குறேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஸ்கிப் ஆயிடுச்சு ஃபோனு. கோழியை ஒரு 5-6 டைம் நல்லா சுத்தமாக மஞ்சள் பொடியெலாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் நிறைய கவிச்ச ஸ்மெல் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நாட்டுக்கோழியை கடையிலேயே நல்லா சுட்டு வாட்டி கொடுப்பாங்க. அதனால் நமக்கு வந்து வேலை கொஞ்சம் ஈஸி. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டால் மாத்திரம் போதும். இப்போ சேர்த்துருக்க மசாலா கூட நல்லா சிக்கன் வதங்கட்டும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இப்போ சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து தேங்காய் ரொம்ப அதிகமாக அரைச்சி ஊற்றக்கூடாது, அந்த டேஸ்ட்டே மாறிடும். அதனால் கொஞ்சமாக அரைச்சி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி நான் அதிகமாக தான் சேர்க்குறேன். இன்றைக்கி இட்லி தான் செஞ்சேன், இட்லிக்கு தகுந்த மாதிரி. நம்ம நார்மலாக சிக்கன் குழம்பு மாதிரி இது வைக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம நார்மல் சிக்கன் கிரேவிலாம் கட்டியாக வைப்போம்ல, அந்த மாதிரி இது வச்சா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வந்து ஒரு 4 விசில் இல்லாட்டி 3 விசில் வச்சுக்கோங்க. நான் வந்து 4 விசில் வைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா வேகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஏர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம்ம கம்மன்னு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்மளே கருவேப்பிலை இருந்துச்சுன்னா மேல்டாப்பில் தூவி விட்டுக்கோங்க. நல்ல மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோவை பார்த்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சின்ன யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.